ஆணைக்குழுவில் தற்போது விசேட ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்று வருகிறது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்கவின் தலைமையில் இந்த ஊடக சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு விசேட செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். குறிப்பாக இன்றைய தினம் இலங்கையினுடைய அரசியல் தொடர்பான ஒரு முக்கிய செய்தியை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். இலங்கையில கடந்த ரெண்டு வருட காலமாக வந்து அரசியல் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக வந்து மக்கள் பல்வேறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருந்த நேரத்துல இலங்கையினுடைய பதில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கடந்த இரண்டு வருட காலமாக அரசியல் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த இலங்கையும் இலங்கை மக்களையும் வந்து ஒரு சுமூகமான நிலைக்கு இப்போ கொண்டு வந்திருக்கிற நிலையில இப்போ இலங்கையில இருக்கக்கூடிய பொதுமக்களிடையே வந்து அனைவரிடத்திலையும் பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடியது வந்து இலங்கையில அடுத்த கட்டமாக வந்து எப்படியான ஒரு தேர்தல், எந்த தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இலங்கை மக்கள் மட்டும் இல்லாம முழு உலகத்துல இருக்கக்கூடிய இலங்கையை விரும்பக்கூடிய பலரிடையே வந்து ஒரு கேள்விக்குறியான நிலை வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்குது. இந்த கேள்விக்கு விடை கொடுக்கும் முகமாகத்தான் இன்றைய தினம் இலங்கையில ஒரு முக்கியமான ஆணைக்குழுவாக இருக்கக்கூடிய தேர்தல்கள் ஆணைக்குழு ஒரு உத்தியோகபூர்வமான செய்தியை வந்து இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய அடுத்த கட்டமாக வந்து நடைபெற இருக்கிற ஒரு முக்கியமான தேர்தலாக வந்து ஜனாதிபதி தேர்தல் பார்க்கப்படுற நிலையில இலங்கையில அடுத்த ஜனாதிபதியாக யாரு வரப்போறா, யாரு இலங்கையினுடைய மக்களுடைய ஆதரவை பெற போறா இப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் மத்தியில இருந்த நிலையில இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழாம் மாதம் ஆஹ் பதினாறாம் தேதி இன்றைய தினம் நள்ளிரவுக்கு பிறகு வந்து ஆஹ் இலங்கையினுடைய தேர்தல்கள் ஆஹ் ஆணைக்குழுவுக்கு வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான உத்தியோகபூர்வமான அதிகாரம் கிடைக்கப்பெற இருப்பதாக வந்து இலங்கையினுடைய தேர்தல்கள் ஆணைக்குழு இன்றைய தினம் இலங்கையினுடைய ராஜகிரிய பகுதியில் அமையப்பட்டிருக்கின்ற தேர்தல்கள் ஆணைக்குழுல நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்புல வந்து இன்றைய தினம் ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் வந்து ஒரு சில முக்கிய விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில இருக்கக்கூடிய அனைவருக்குமே எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து பல வேட்பாளர்கள், பல போட்டியாளர்கள் வந்து போட்டியில் இருக்கிற நிலையில இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு வந்து அடுத்த கட்டமாக வந்து எப்போ இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்குது அப்படிங்கிற ஒரு உத்தியோகபூர்வமான முடிவுகளை அறிவிக்கிற நிலையில இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு வந்து இன்றைய தினம் இடம்பெற்றுச்சு. குறிப்பாக இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் வந்து ஒரு சில முக்கிய விடயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கைக்குள்ள அடுத்து வரப்போகின்ற ஒரு சில மாதங்கள் வந்து மிக முக்கியமான மாதங்களாகவும் முக்கியமான காலகட்டமாகவும் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றுல பாரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலப்பகுதியாகவும் இருப்பதாகவும் வந்து அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. அதாவது அவர் சொன்ன விடயங்கள்ல வந்து இலங்கையில அடுத்த கட்டமாக வந்து ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கான திகதி வந்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினே பதினாறாம் திகதிக்குள்ள வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடையும், இந்த ஜனாதிபதி தேர்தல் வந்து நடத்துவதற்கான உத்தியோகபூர்வமான திகதியை இந்த மாதம் இறுதியில வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்க இருக்கிறதாகவும் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இலங்கைக்குள்ள இதற்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்னர் வந்து இருந்த வாக்காளர்களுடைய விட இந்த வருடம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் வந்து புதிதாக வந்து வாக்காளர் இடப்புல இணைக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. அத்தோட இந்த தேர்தல்கள் வந்து இலங்கையினுடைய வரலாற்றுல வந்து ஒரு முக்கியமான தேர்தலாக வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதையும், இலங்கைக்குள்ள இந்த தேர்தல்கள் வந்து செப்டம்பர் மாதம் பதினேழு முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதிக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூன்று நாட்களுக்குள்ள வந்து இந்த தேர்தல்கள் வந்து நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் ரட்நாயக்க அவர்கள் வந்து இன்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்புல வந்து அறிவிச்சிருக்கிறாரு. எனவே அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல்கள்ல வந்து பங்கு பெற இருக்கிற வேட்பாளர்களுக்கான வேட்புமனு தாக்கல் தொடர்பான விவரங்கள், அத்தோடு இந்த தேர்தல்கள் செயற்பாடுகள், அதாவது தேர்தல்களுடைய செயற்பாடுகளில் ஈடுபட இருக்கிற அதிகாரிகள் மற்றும் இந்த பங்கு பெற்று இருக்கக்கூடிய முக்கியமான அரச நிறுவனங்கள், இப்படியான பல விடயங்களை வந்து எதிர்க எதிர்வரும் காலகட்டத்தில் வந்து அறிவிக்க இருக்கிறதாகவும் வந்து தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் வந்து இன்றைய தினம் ஒரு உத்தியோகபூர்வமான தகவலை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. எனவே இப்போ இருக்கிற நிலையில இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதியாக வந்து இப்போ இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வரப்போறாரா, அல்லது ஆஹ் அடுத்து இன்னும் ஒரு முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய ஆஹ் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசவா, அல்லது தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவா, இதெல்லாம் இல்லாம ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுல இருந்து ஒரு முக்கியமான வேட்பாளர் களமிறங்க போறாரா இப்படிங்கிற தகவல் வந்து இப்போ அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு செய்தியாக வந்து பார்க்கப்பட்டிருக்கு. எனவே நம்ம பார்க்கலாம் இந்த தேர்தலில் வந்து எப்படியான ஒரு முடிவு வந்து வரப்போகுது அப்படிங்கிறத வந்து இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து அல்லது இந்த மாத இறுதிக்குள்ள வந்து தேர்தல் ஆணைக்குழு வந்து இலங்கையில எப்போ தேர்தல் நடைபெற இருக்குது அப்படிங்கிற ஒரு திகதியை வந்து அறிவிக்க இருக்கிறாங்க. எனவே இது தொடர்பான பல விடயங்களையும் வந்து என்னுடைய யூடியூப் தளத்துல நீங்க தொடர்ந்து என்ன எதிர்பார்க்கலாம். எனவே அருண் அஸ்வின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருண் அஸ்வின் ஃபேஸ்புக் பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனி வரும் காலங்களில் இலங்கையில நடைபெற இருக்கிற ஒரு அரசியல் சம்பந்தமான பல முக்கிய தகவல்களையும் தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்துல ஒரு தனிப்பிரிவாகவே நீங்க எதிர்பார்க்கலாம். எனவே இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.